பணத்தாசை பிடிச்ச விஜயா ரோஹிணி கொண்டு வர நகையை வாங்கிக்குவா, அவள் வாங்கி கழுத்தில் போட்டுக்குவான்னு நீங்கள் விரும்புனீங்கன்னா இந்த சேனலுக்கு லைக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரோகிணி இருந்துக்கிட்டு சிட்டிக்கிட்ட போய் காசு கொடுத்து நகையை வாங்கிட்டு வரா. ஆனால் அந்த நகை திருட்டு நகைங்கிறது ரோகிணிக்கும் தெரியாது, யாருக்கும் தெரியாது. வாங்கிட்டு வந்து அவங்க அத்தைக்கு ஒரு மேக்கப் ஆர்டர் கிடச்சிது, அதுக்கு அட்வான்ஸாக கொடுத்த பணத்தை வச்சு இந்த செயினை வாங்கிட்டு வந்தேன். இது காஸ்ட்லியான செயினுங்க அத்தை, அதனால் நீங்கள் உங்களுக்கு நான் கிஃப்டாக தரேன் வாங்கிக்கிங்க அப்படின்னு சொல்லி சொன்னோன்னே விஜயா வந்துட்டு ரொம்பவே வாங்காத விளாட்டு பில்கடிப்பா. ஏன்னா நான் உன் ப உன்னோட பணத்துக்கு நான் மயங்குறவோ, இந்த நகையை வாங்கி கொடுத்தா உன் கூட நான் பேசிடுவேன்னு சொல்லி நினைக்கிறியா அப்படி இப்படின்ட்டு ஆயிரத்தெட்டு பில்டப் போட்டுட்டு கடைசியில் அந்த செயினை தூக்கி வைக்கிறான். மீனா போய் கோயில்ல சாமி கும்பிட்டுட்டு அவங்க அம்மாட்ட பேசிகிட்டு இருக்கிறப்ப மீனா சீதா பண்ணுறது சரியில்லை, அவள் என்னமோ மாறி இருக்கா, எனி டைம் ஃபோன் பேசிகிட்டு இருக்கான்னு சொல்லி சொன்னோன்னே சரி சீதா வர்றா, அதை பற்றியெல்லாம் பேசாதப்பா நான் கேட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லி நம்ம மீனா வந்து சீதாவை தனியாக கூட்டிகிட்டு போய் என்ன மீனா என்ன சீதா இப்படி பண்ணிகிட்ருக்குறேன்னு சொல்லி அம்மா சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, இல்லைக்கா நான் ஒன்று உங்கள்கிட்ட சொல்லணும், அவர் உங்களை பார்க்குறேன்னு சொல்லி சொல்கிறாரு, நான் கூட்டிகிட்டு வரட்டா அப்படின்ட்டு கூட்டிகிட்டு வா, எங்கே கூட்டிகிட்டு வர, இங்கே இங்கே வந்து கோயிலுக்கு அப்படின்னு. இல்லை இங்கே வந்து அம்மா இருக்காங்க பார்ப்பாங்க, மொதல் மொதல் நீயும் மாமா மட்டும்தான் பார்க்கணும், அவங்க உங்கள் ரெண்டு பேர்த்தையும் இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறேன், நீங்கள் பேசுங்க அப்படின்னு சொல்லி சொன்னான். சரி கூட்டிகிட்டு வா அப்படின்னா எங்கே கூட்டிகிட்டு வர்றது, எனக்கு ஹாஸ்பிட்டல் பக்கத்தில் ஒரு கோயில் இருக்குல்ல அங்கே கூட்டிகிட்டு வா, நானும் அங்கே வரேன் அப்படின்னு சொல்லிட்டு சீதா சொல்கிறா. சரி சரி நானும் மாமாவை கூட்டிகிட்டு வந்துடுறேன்னு சீதா நான் சொல்லிவிட்டு கிளம்பிடுறேன், நான் வீட்டுக்கு போகிறேன்ட்டு. இங்கே முத்து வந்து மீனா மீனான்னு கத்திட்டு வரேன். என்னடா இன்னும் ஏலம் விட்டுட்டே வர்ற, அவள் இன்னும் வீட்டுக்கே வரல அப்படின்னா வந்திருக்க வேண்டிய டைம் ஆச்சு, வந்திருக்க வேண்டியதான், அவள் ஊரை சுற்றிட்டு எங்கே நேர காலமாக வர்றா அப்படின்னு சொல்லிட்டு விஜயா மீனாவை திட்டுறா. என்னம்மா இது என்னம்மா டேபிள் மேலே கிடக்குதே அப்படின்ட்டு எடுத்து பார்க்குறப்ப ஏன் செயின் இது யாருது அப்படின்னு முத்து இந்த செயின் யாருதுன்னு கேட்டோடனே சுருதி இருந்துக்கிட்டு இந்த செயின் ரோகிணி வந்து அவங்க அம்மாவுக்கு கிஃப்டாக வாங்கிட்டு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி சொன்னோடனே, ஓ அப்படின்னா இப்போ நகையை கொடுத்து காஜா பண்ணுறாங்களா அப்படின்னு சொல்லி சொ முத்து சொல்லுவாள். அதுக்கு ரோகிணி முறைச்சி பார்ப்பா. கரெக்டாக சீதாவும் வந்துடுறா. சீதா வா அப்படின்னு சொல்லி கேட்டு, இங்கே பாரு இந்த செயின் அம்மாவுக்கு பா பார்லர் அம்மா வாங்கிட்டு வந்திருக்காங்க, அம்மா இது வேண்டான்னு சொல்கிறாங்க, அப்போனா நீ போட்டுக்கோ அப்படின்னு சொல்லி சொன்னோடனே, ஐயய்ய இது வேணாங்க, அடுத்தவங்க வாங்கிட்டு வந்தது எனக்கு எதுவுமே வேண்டாம் அப்படின்னு சொன்னோடனே, ஆனால் விஜயா வந்து தான் மீனா வச்சுக்கிற மாதிரி ரொம்ப கத்துவாள். அத்தை நான் வந்து வேணும்னு தான் சொன்னேன், அவர் எடுத்து இப்போ டேபிள் மேலே இருந்ததுனால எடுத்து கொடுத்தாரு, நான் என்னமோ அடுத்தவங்க நகைக்கு ஒன்றும் ஆசைப்படுறவ கிடையாது, ஒன்றும் எனக்கு தேவையில்லை, நீங்கள் வேணால் போட்டுக்கோங்க, உங்களுக்கு தானே வாங்கிட்டு வந்தாங்க அப்படின்னு சொன்னோடனே, எனக்கு எதுக்கு தேவையில்லாதது அப்படின்ட்டு வச்சுட்டு போயிடுவான். சரி வச்சுட்டு போனோடனே மனோஜ் இருந்துட்டு சரி நானாச்சும் எடுத்து வேறு ஒன்று ரோனிகிட்டே கொடுத்துறேன்னு எடுக்கிறப்ப டேய் அப்படின்னு கையை தட்டி விட்டுட்டு, அவள் எனக்கு தாண்டா வாங்கிட்டு வந்தா நான் வச்சுக்கிறேன் அப்படின்னா, அப்போயே சொன்னதுக்கு வேண்டான்னு சொன்னீங்க, ஆமாம் அப்படி தான் சொல்லுவேன் அப்படின்ட்டு எடுத்துகிட்டு போயிடுறா. அது ரோகிணி பார்த்து அவளுக்கு சந்தோஷமாக இருக்குது. ஆனால் நீ எப்போவுமே நீ பேசிடுவேன்னு மட்டும் நினச்சிடாத அப்படின்னு சொல்லிட்டு விஜயா அந்த செயினை தூக்கிட்டு போயிடுறா. ஆனால் அது திருட்டு செயினுங்கிறது யாருக்குமே தெரியாது. மீனா வந்துட்டு முத்துக்கிட்ட, ஏங்க நாளைக்கு உங்களுக்கு வேலை இருக்கா அப்படின்னு சொல்லி சொன்னேன். ஏன் என்னாச்சு அப்படின்னா, இல்லை ஒரு விஷயம் சொல்லணும், நான் எப்போருந்து சொல்லலாம்னு நினச்சிட்டு இருந்து மறந்துட்டே இருக்கேன். இன்றைக்கி நான் சொல்கிறேன். சீதா ஒருத்தரை லவ் பண்ணுறாளாமா, அதை வந்து நாளைக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறேன்னு சொல்லி சொல்கிறா. அது நம்ம இப்போ ரெண்டு பேரும் நம்ம போகலாமா அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப சரி அப்படின்னு சொல்லி முத்து சொல்கிறான். ரோஹிணி வாங்கிட்டு வந்த செயின் கடைசியாக பார்க்க போனால் சுருதியோட அம்மாவோட செயினாக இருக்குது. இது வந்து எதர்ச்சியாக சுருதியோட அம்மா பார்க்க ரோஹிணி போலீஸ் ஸ்டேஷனில் மாட்ட போகிறான். விஜயா இருந்துட்டு என் திருட்டு செயினை கொடுத்து என்னைய போலீஸ் ஸ்டேஷனில் தள்ளலான்னு பார்த்தியான்னு சொல்லி திரும்ப ரோஹிணி மேலே வெறுப்பு உண்டாக போகுது. ஆனால் இப்போ வந்து செயின் கொடுத்தான்னு சந்தோஷத்தில் விஜயா ஆடுற ஆட்டம் இருக்கே ஆட்டம், ரோஹிணி தலையில் தூக்கி வச்சுட்டு ஆடுற இந்த ஆட்டம் எத்தனை நாளைக்கு தான் இருக்குன்னு பார்க்கலாம். இந்த காலத்தில் நேர்மைக்கும் உண்மைக்கும் காலமே இல்லை. மீனா என்றைக்குமே நேர்மையாகவும் உண்மையாகவும் இருக்கிற அந்த உண்மைக்கு காலம் இல்லாமையே இருக்குது. என்றைக்கு இருந்தாலும் மீனாவோட நல்ல குணத்துக்கு மீனா நல்லா இருப்பாள் அப்படின்னு நீங்கள் விரும்புனீங்கன்னா இந்த சேனலுக்கு லைக் பண்ணுங்கள்.